ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் என்னோட பதிவில் பென்ஷன் இல்லாதவர்கள் அவர்களது முதுமை காலத்திற்கு எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்றத சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் வீடியோ அப்படின்ற மாதிரி போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் கூப்பிட்டு பேசினாங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் ஒரு காமன் த்ரெட் மாதிரி தெரிஞ்சது. அது என்னன்னா, எல்லோருமே அவர்களது முதுமை காலத்தை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்மக்கிட்ட எப்படி பணம் இருக்கும், எப்படி முதுமையில் வரக்கூடிய செலவுகளை நாம் சமாளிப்போம் அப்படின்னு ரொம்பவும் கவலைப்படுறது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஸோ அதனால தான் நான் என்ன நினைச்சேன்னா, இந்த வீடியோவில் அதற்கு அடுத்த கட்டமாக என்னென்னவெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி பேசலாம்னு நினைச்சேன். எதற்காக தங்களது முதுமை காலத்தை நினைத்து நிறைய பேர் கவலைப்படுறாங்க, அதுக்கு என்னென்ன காரணங்கள், ஒரு சமுதாயமாக இந்த நாடும் மக்களும் என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால உங்களது முதுமை காலம் இனிமையாக இருக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் அயராது உழைத்து வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள். முதலாவதாக, எதற்காக நிறைய பேர் அவங்களது முதுமையை நினைத்து பயப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். போன வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒவ்வொருவரும் இளமை காலத்திலிருந்தே சிக்கனமாக வாழ வேண்டும், சேமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை கேட்டுட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சேமிக்கணும்னு சொல்றீங்களே சார், எப்படி சேமிக்கிறது? எங்களுக்கு வர்ற சொற்ப வருமானத்துல அன்றாட வாழ்க்கையை நடத்துறதே மிகவும் சிரமமாக இருக்கும் பொழுது வருங்காலத்திற்காக நம்ம எப்படி சேமிக்கிறது? பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவுகள் இருக்கு, வீட்டு வாடகை வான் உயர இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் மாதந்தோறும் இருக்கு, மாதாந்திர பட்ஜெட்டே பற்றாக்குறையா இருக்கும்போது நாங்க எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார்கள். ஸோ பொதுமக்களின் நிலைமை இப்படி கவலைக்கிடமாக இருக்கும்போது அரசாங்கங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த முதியோர் பிரச்சனை புதுசா உருவெடுத்து வரலைங்க. ஏற்கனவே England, America, Canada, Australia, Japan, Germany, France போன்ற நாடுகளில் முதியோர்களின் எண்ணிக்கை இளைஞர்களை விட அதிகமாக இருக்கு. அங்க முதியோர்களுக்கான வாழ்வாதார பிரச்சனைகள், முதியோர்களுக்கான தேவைகளை அரசாங்கம் வழங்க வேண்டிய பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே அங்க பூதாகரமாக உருவெடுத்து நிற்கிறது. மேலை நாட்டு குடிமகன்கள் உண்மையாலுமே கொடுத்து வைத்தவர்கள். அந்த நாட்டில் அவங்க அந்த அரசாங்கங்கள் எல்லா குடிமகன்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம் அங்கே இருக்கு. பெரும்பாலான நாடுகளில், குறிப்பாக மேலை நாடுகளில், மக்களின் அத்தியாவசிய தேவையான தரமான கல்வி மற்றும் மருத்துவத்தை அரசாங்கமே தர்றதுனால அதற்கு குடிமகன்கள் செலவு பண்ண தேவையில்லை.
ஆனால் நம்ம நாட்டில் நிலைமை என்னன்னா, ஒருத்தர் சம்பாதிக்கிற பணத்துல பெரும் பகுதி கல்வி கட்டணங்களுக்கும் மருத்துவ செலவுகளுக்குமே போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியதா இருக்கு. நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸ், தேசிய புள்ளியியல் அலுவலகம், இவங்க எடுத்த ஒரு சர்வே, அவங்க ஒரு சர்வே, மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்றாங்க, கல்விக்கு என்ன மாதிரி சாய்ஸ் எடுக்கிறாங்க, அதாவது கிராமப்புற மக்கள் நகர்ப்புற மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்து எடுத்திருக்காங்க. அதாவது அரசு பள்ளிகளை மக்கள் விரும்புகிறார்களா அல்லது தனியார் பள்ளிகளை விரும்பு விரும்புகிறார்களா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இரண்டில் மூன்று பங்கு சதவிகிதத்தினர் கிராமப்புறங்களில் அரசு பள்ளிகளை நாடுகின்றனர். அதே நகர்ப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டில் மூன்று பங்கினர் தனியார் கல்வி நிறுவனங்களை தேடி செல்கின்றனர். இது ஏன் அப்படின்னு நான் ரொம்ப விளக்கி சொல்ல வேண்டியதில்லை. நகர்ப்புறத்தில் உள்ளவர்களுக்கு அரசு வழங்கும் இலவச கல்வியின் மேல் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதே இது தெளிவாக காட்டுகிறது. இதனோட விளைவு என்ன? கல்வி கட்டண கொள்ளைக்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கிறது இல்லைங்களா? இதே மாதிரி தாங்க மருத்துவ செலவுகளும். இதுக்கும் ஒரு சர்வே எடுத்தாங்க. கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள் அவர்களின் வறுமைக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கும்போது முக்கியமான காரணங்களாக இரண்டு காரணங்கள் வெளிப்பட்டது. முதல் காரணம் பருவமழை பொய்த்து போவது இல்லைங்களா? பருவமழை பொய்த்து போயிடுச்சுன்னா அவங்க விவசாயம் செய்ய முடியாது. கிராமப்புறங்களில் விவசாய குடிகள் தான் எல்லாருமே. ஸோ விவசாயம் செய்ய முடியாது. பருவமழை பொய்த்ததால் அவர்கள் வறுமையில் பாடுகின்றனர். இரண்டாவது காரணம் தான் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய காரணம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவ செலவுகள். திடீர்னு குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருது அப்படின்னா காட்டை வித்து கூட செலவு செய்வோம் அப்படின்னு சொல்லி டயலாக் பேசிட்டு அவங்க இருக்கிற நிலபுலங்கள், சொத்துகள், நகை இதையெல்லாம் விற்று அவங்க செலவு செய்கிறாங்க. ஸோ கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் கூட அரசு மருத்துவமனைகளை நாடுவதில்லை அப்படின்னு இந்த சர்வே மூலமாக தெளிவாக தெரிகிறது. ஒருவேளை அரசு மருத்துவமனைகள் அதிகமாக அங்கே இல்லையோ? இதுல இருந்து தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கம் அந்த பேசிக் சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரான தரமான கல்வியையும் தரமான மருத்துவத்தையும் வழங்கினால் இந்த மாதிரியான கட்டண கொள்ளையிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும். இதை கேட்கிற சிலர் அரசு மருத்துவமனைகள், அரசு பள்ளிகள் இருக்கத்தானே செய்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்ததுன்னா எதற்காக இவ்வளவு தனியார் மருத்துவமனைகள், இவ்வளவு தனியார் பள்ளிகள் இருக்கின்றன? அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா? ஏதோ ஒரு கேப் இருக்கு, அதை வந்து இந்த வணிகர்கள் வந்து ஃபில்லப் செஞ்சுக்கிறாங்க. நமது நாட்டில் உட்கட்டமைப்பு இப்படியே தொடர்ந்தால் வருங்காலத்தில் வெகு விரைவில் முதியோராய் இந்த நாட்டில் வாழ்வது மிகவும் கவலைக்கிடமான ஒரு விஷயமாக ஆகிவிடும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கமெண்ட்ஸில் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா தற்கொலை மனப்பான்மையை கூட சிலர் வெளிப்படுத்தியிருந்தார்கள் இல்லைங்களா? ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ்ல வந்திருந்தது. அப்புறம் என்ன என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சூசகமாக வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் அப்படிங்கிற அளவுல கூட சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை அரசாங்கமே தரமானதாக வழங்கி சம்பாதிக்கும் காலத்தில் சம்பாதிக்கும் பணம் எல்லாத்தையுமே இந்த கட்டண கொள்ளைக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கறதுல இருந்து அரசாங்கம் குடிமக்களை பாதுகாக்க வேண்டும். அரசாங்கத்தையே எதிர்பார்த்துட்டு இருக்காம பொதுமக்களான நமது கடமை என்ன அப்படின்னா அரசாங்கங்களை தட்டி கேட்பது. அரசாங்கம் அப்படின்றது என்னங்க? நம்ம எலெக்ட் பண்ற, நம்ம செலக்ட் பண்ற ரெப்ரசன்டேட்டிவ் தான் சட்டசபையிலையும் நாடாளுமன்றத்திலையும் உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க நமது தேவைகளை அங்கே எதிரொலிக்க வேண்டும் இல்லைங்களா? நமக்கு என்ன வேணுமோ நமது பிரச்சனைகளை சட்டசபையிலும் நாடாளுமன்றத்திலையும் பேசணும். ஆனா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது என்ன? நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல சலுகைகளை வந்து அரசாங்கம் இப்போ அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. மத்திய மாநில அரசாங்கங்கள் பல்வேறு சலுகைகளை இப்பொழுது கொடுத்து வருகிறார்கள். நமது ஐயம் என்ன அப்படின்னா தேர்தல் வந்துட்டு இருக்கு, அதை ஒட்டி தான் இந்த சலுகைகளை தராங்க. ஏன் இவ்வளவு நாள் தரல இல்லையா? ஸோ இந்த மாதிரி அரசாங்கங்களது நோக்கம் எப்பொழுதுமே பவர்ல இருக்கிறது, அரசு ஆளுவது அப்படின்றது தான் அரசியல்வாதிகளின் நோக்கமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நமது தேவைகளை நாம் எப்படி கேட்டு பெற்றுக்கொள்வது, நாம் எப்படி ஒருங்கிணைவது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடைசியில கஷ்டப்பட போறது சாதாரண வரி கட்டுகிற குடிமகன் தான். அரசாங்கத்தில் இருப்பவர்கள் சுகபோகமாகவும் நல்ல செல்வ செழிப்புடன் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களது முதுமையிலும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சாதாரண குடிமகனின் நிலை என்ன? இங்கதான் திரும்ப திரும்ப நாங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரோம். முதியோர் நலன் குழு அப்படின்னு ரொம்ப காலமா நாங்க பேசிட்டு வரோம். ஒரு ஒரு நகர் பகுதியிலும் ஒரு ஒரு சிறு கிராமங்களிலும் முதியோர் நலன் குழுக்கள் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம்? அந்த பகுதியில் உள்ள அரசியல் தலைவர்கள், தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இவங்ககிட்ட போய் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை பத்தி நீங்க சட்டசபையில பேசுங்க, இதை பத்தி நீங்க நாடாளுமன்றத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட தொடர்ந்து நீங்கள் அவர்கள் செயல்படுத்தும் வரை உங்களது கோரிக்கைகளை வைக்கலாம். இப்ப அதுதான் பிரச்சனை, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு தெரியாம இருக்கு. ஒரு ஒரு பகுதியிலும் முதியோர் நலனுக்காக செயல்படும் குழுக்கள் இருந்தால் நாம் பேசி வரும் இந்த பூதாகரமான பிரச்சனையை நம்மால் தீர்க்க முடியும். ஏன்னா இதை இப்படியே விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து வர அரசாங்கங்கள் இந்த பிரச்சனையை அப்படி மேம்போக்கா போயிட்டு இருப்பாங்க. இப்ப பாத்தீங்க இல்லையா, ரெண்டா ஆயிரம் ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் தருவாங்க. அந்த மூணாயிரம் ரூபாய் இல்ல ஆயிரத்தையோ வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண முடியும்?
இது யாரோ ஒரு சிலருடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்து விடாமல் வருங்காலத்தில் நம் ஒவ்வொருவரையும் இந்த பிரச்சனை பாதிக்கும் அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். உணர்ந்து இப்பொழுதிருந்தே அதற்காக தயாராக வேண்டும். அந்த தயாராவதில் ஒரு பகுதி நமக்கான சேமிப்பை நாம் உருவாக்கி கொள்வது, இன்னொரு பகுதி அரசாங்கம் தன் கடமையை செய்ய நிர்பந்திப்பது. இது நடக்கலைன்னா நம் அனைவரின் முதுமையும் கசப்பானதாகவே இருக்கும். உங்கள் முதுமையின் நலனுக்காக அயராது பாடுபட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.